ஆண்களுக்கு இந்த ஷோல்டர் நல்லா நிமிரும். பாரதி சொன்னார்ல, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும்னு. அப்போது எல்லா ஆண்களுமே அப்படியே ஷோல்டர் விரிஞ்சு நல்லா நிமிர்ந்து பார்க்கணும் நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த பலன் கிடைக்கும். லேடிஸ்க்கு என்ன பலன் கிடைக்குன்னா, இந்த பிரஸ்ட் இருக்கு இல்லையா, அது தளர்ச்சி ஆகிட்டு இருக்கும். இதுக்காக ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ அந்த பிரஸ்ட்டு தளர்ச்சி சரியாகும். லேடிஸ்க்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைய வீடியோவில் ஆண்களுக்கு இந்த ஷோல்டர் நல்லா நிமிரும். பாரதி சொன்னார்ல, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும்னு. அப்போது எல்லா ஆண்களுமே அப்படியே ஷோல்டர் விரிஞ்சு நல்லா நிமிர்ந்து பார்க்கணும் நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த பலன் கிடைக்கும். லேடிஸ்க்கு என்ன பலன் கிடைக்குன்னா, இந்த பிரஸ்ட் இருக்கு இல்லையா, அது தளர்ச்சி ஆகிட்டு இருக்கும். இதுக்காக ரொம்ப கவலைப்படுவாங்க. ஸோ அந்த பிரஸ்ட்டு தளர்ச்சி சரியாகும். லேடிஸ்க்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மூன்று ஆசனம் செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று வந்து புஜங்காசனம். இவ்வளோதான் என்னால் வர முடியுதா வாங்க, இவ்வளோதான் என்னால் வர முடியுதா வாங்க. இல்லை சார் என்னால் இவ்வளோ வர முடியுது, பேக் பெயின் இல்லை வாங்க. வந்துட்டு ரெஸ்ட் எடுங்க. இன்னொரு ஆசனம் இதுக்கு வந்து அது பேர் துவிதபாத பீடாசனம். ஒரு வீடியோவில் சேது பந்தாசனம் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த சேது பந்தாசனம் போஸ்டர் மாதிரி இருக்கும். ஆனால் கை மட்டும் காலை பிடிக்காம தலைக்கு மேலே வைப்போம். இப்போது காலை பிடிச்சோம்னா சேது பந்தாசனம். காலை பிடிச்சி உயர்த்தினா இடுப்பை. இது என்ன என்ன செய்வோம்னா, நல்ல எவ்வளவு க்ளோஸாக அந்த பிருஷ்ட பாகம் பட்டக்ஸை நோக்கி எவ்வளவு இழுத்து இந்த ஹீல் பாகத்தை வைக்க முடியுமோ வச்சுட்டு கை உயர்த்தணும். கை உயர்த்திட்டு இடுப்பை தூக்கிக்கினே கை தள்ளணும், அப்புறம் இறக்கணும். இப்படி செய்யும்போது கொஞ்சம் ஊதுனீங்கன்னா நல்லா தூக்க முடியும். நுரையீரலில் இருக்க காற்றெல்லாம் வெளியேற்றினா இறக்கும்போது மூச்சு இழுத்து இறக்கிக்குங்க. மறுபடியும் அப்புறம் கால் நீட்டி உடனே தடால்னு எந்திரிக்காதீங்க. கால் நீட்டி கை இப்படி வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, ரெஸ்ட் எடுங்க. எது ஸ்ட்ரெயின் பண்ணி செய்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் மினிட் ஆகுது ரெஸ்ட் எடுக்கணும், அதான் நல்லது. இப்போ இடுப்பு தூக்கணும் இல்லையா, அதனால் நீங்கள் மூன்று சைக்கிள் செய்திருந்தாலும் ஐந்து சைக்கிள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சைக்கிள் ஆல்டர்னேட்டிவ். இந்த கட்டை விரலை பிடிச்சி இப்படி தூக்குங்க. என் உடம்பே வந்து இந்த கால் பகுதி பெண்டு மாதிரி இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக சில பேருக்கு நல்ல ஸ்ட்ரெயிட் வரும், ஸ்ட்ரெயிட் வரவங்க ஸ்ட்ரெயிட் பண்ணலாம். இன்னும் இவ்வளோ தான் மேக்ஸிமம், இதுக்கு மேலே எனக்கு ஸ்ட்ரெயிட் வராது. அந்த அந்த பெண்டு ஷேப்பு தான் இருக்கும். அது எங்கள் அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு இருக்குது. ஆனால் கால் நீட்டும் போது ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பிடிச்சி தூக்கும்போது அந்த அந்த பெண்டு வரும். சில பேருக்கு நல்லா ஸ்ட்ரெயிட் வரும். ரைட். இதுக்கு பலன் முதல்ல சொல்லிட்டேன், அதனால் வேண்டி அந்த நான் முன்னாடி இதுக்கு என்ன பலன் சொன்னேனோ அதுக்கு ரெண்டா மூணு ஆசனம் செய்யணும்னு சொன்னேன். இப்போ புஜங்காசனம் செஞ்சோம், துவிதபாத பீடாசனம் செய்தோம், இப்போ உஷ்ட்ராசனம் செய்ய போகிறோம். அது எப்படின்னா, இப்படி முட்டி போட்டு நின்றுக்கங்க, கை முன்னாடி எடுத்துக்கங்க. எனக்கு வந்து ரெண்டு கை எடுத்துன்னு போக முடியல சார் அப்படின்னா அர்த்த உஷ்ட்ராசனம் செய்யுங்க. அப்புறம் இறக்கிடுங்க. அப்புறம் இந்த கை செய்யுங்க. கீழே தொடணும். எனக்கு எனக்கு வந்து ரெண்டு கையும் என்னால் பிடிக்க முடியும் சார் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் இந்த கால் கட்டை விரல் மடக்கிட்டு பிடிங்க. அப்போ கொஞ்சம் கிட்ட வந்துடும், உங்களுக்கு தொடறத்துக்கு ஹீல் கிட்ட வந்துடும். அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து காலை விட்டுருங்க ஃப்ரீயாக. அப்போ ஒரு அரை இன்ச்சு முன்னாடி வரும், அரை இன்ச்சு பின்னாடி போயிடும். இப்போ செய்தீங்கன்னா பலன் அதிகம்.
நார்மல் பிரீத்திங்கில் செய்யலாம். சரியா? உடம்பு இப்படி வில்லு மாதிரி வரைஞ்சிருது இல்லையா? வளைஞ்சதுனால ஒரே ஒரு சைக்கிள் ஆல்டர்னேட்டிவ் செய்யுங்க. ஒரு சைக்கிள் செய்தால் கூட போதும். மூன்று சைக்கிள் நீங்கள் உஷ்ட்ராசனம் செய்தால் கூட, உஷ்ட்ராசனம்னா அதை கேமல் போஸ்டர்னு கூட சொல்லுவாங்க. கை தூக்கி இறக்கிடுங்க. இது வந்து மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆண்களுக்கு நல்லா இந்த தோள்பட்டை நிமிர்ந்து ஹஞ்ச் பேக்லாம் இல்லாமல் நிமிரும். பெண்களுக்கு அந்த பிரஸ்ட்டு லூஸாக இருக்கிறது சரியாகும். இந்த பலன் இந்த மூன்று ஆசனங்கள் செய்து இந்த பலன் அனுபவிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.